சிந்தனை முடிச்சி. கேள்வி ஒன்று. தாயோ கடல், தந்தையோ சூரியன், அவன் யார்? விடை உப்பு. கேள்வி இரண்டு. குண்டு ராஜாவுக்கு குடல் முழுக்க பல், அது என்ன? விடை மாதுளை. கேள்வி மூன்று. எண்ணெய் குடித்துவிட்டு ஏழு கடல் தாண்டுவான், அவன் யார்? விடை விமானம். கேள்வி நான்கு. உதைக்கு பறப்பவனை துரத்துவார்கள் சிலர், அதை ரசிப்பார்கள் பலர், அவன் யார்? விடை கால்பந்து விளையாட்டு. கேள்வி ஐந்து. புள்ளிக்கு சொந்தக்காரன், துள்ளி ஓடுவதில் கெட்டிக்காரன், அவன் யார்? விடை மான்.